மேட்டூர் அணை நீர்த்தேக்க பகுதியில் காவிரி ஆற்று நீரில் பச்சை நிற படலம் படிந்து துர்நாற்றம் வீசுவதால் கரையோர கிராம மக்கள் அவதிக்கு ஆளாகியுள்ளனர். மேய்ச்சலுக்கு செல்லும் ஆடு மாடுகளும் அந்த தண்ணீரை பருகுவதில்லை என்றும் பண்ணவாடி, கோட்டையூர், செட்டிப்பட்டி, யாமனூர், நாகமரை, ஓட்டனூர் ஆகிய பரிசல் துறைகளில் படகில் செல்பவர்கள் மற்றும் காவிரி ஆற்றில் மீன்பிடிக்கும் மீனவர்களுக்கு சரும பாதிப்புகள் ஏற்படுவதாகவும் அப்பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர். கர்நாடக பகுதிகளில் காவிரி ஆற்றில் கழிவுநீர் அதிகளவில் கலப்பதால் தண்ணீர் மாசுபடுவதாகவும் அவர்கள் தெரிவித்தனர்.
மேட்டூர் நீர்த்தேக்கத்தில் ரொம்ப பச்சையாக இருக்குதுங்க. இது என்னன்னு விசாரிக்கும் போது வந்து கர்நாடகாவிலேருந்து வர கழிவு நீர்னால வந்து எங்கே பார்த்தாலும் பச்சையாக இருக்குதுங்க. வீட்டில் குடியே இருக்க முடியல. வெறும் துர்நாத்தம் நாற்று அடிக்கிறதுனால நாங்கள் வசிக்கவே ரொம்ப சிரமமாக இருக்குது. பார்த்தீங்கன்னா கொளத்தூர், பண்ணவாடி, மேட்டூர் ஃபுல்லாகவே ரொம்ப நாற்று அடிக்குதுங்க. நாங்கள் வந்து பண்ணவாடியில் வந்து பரிசலுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து தண்ணியில் இறங்கி தான் போகிற மாதிரி இருக்குது. அப்படி நடக்கும்போது வந்து காலில் தண்ணி படும்போது காலெல்லாம் புண்ணாகி அரிப்பாகி ரொம்ப சிரமமாக இருக்குதுங்க. நாங்கள் வந்து ஆற்றுல மீன் பிடிக்க போனால் கூட ஆற்றுல வந்து தண்ணியை வந்து அள்ளி குடிக்க முடியல. நாங்கள் வந்து வீட்டில் இருந்து தான் தண்ணியை கொண்டு போய் குடிக்கிற மாதிரி இருக்குது. இதனால் எங்களுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது. எங்களுக்கு வந்து அரசு வந்து இந்த கர்நாடகாவிலேருந்து வர கழிவை வந்து என்னன்னு பார்த்து எங்களுக்கு வந்து அரசு வந்து நடவடிக்கை எடுக்கணுங்க.
மேட்டூர் அணை நீர்த்தேக்கம் முழுவதும் பார்த்தீங்கன்னா பச்சை பசேர்னு ஆடையே மிதக்குதுங்க. சரியான துர்நாத்தம் வீசுதுங்க. இதனால் இப்போ அக்கம் பக்கத்தால அந்த கரையோரம் இருக்க மக்கள் ஊருக்குள்ளே குடியிருக்க முடியலைங்க. இந்த துர்நாத்தத்துக்கு பயந்துக்கிட்டு உரம்பரைங்க சொந்தக்காரங்க ஒரு பண்டிகை கூப்பிட்டா கூட வரமாட்டேங்கிறாங்க. அந்த அளவுக்கு அதில் நாற்று அடிக்குதுங்க. காரணம் பார்த்தீங்கன்னா இதில் கர்நாடகாவிலேருந்து வர்ற கழிவு நீர் இந்த காவிரி ஆற்றில் கலக்கிறதுனால தான் வருதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் பொல்யூஷன் போர்ட்லேயே பொதுப்பணித்துறையே என்ன சொல்கிறாங்கன்னா விவசாயம் பண்ணுறதுக்காக கலக்கிற யூரியானால தான் இந்த மாதிரி வதக்குதுங்க. அது எந்த காரணமாக இருந்தாலும் உடனடியாக அரசாங்கம் தலையிட்டு இந்த துர்நாற்றம் வீச தடுத்து நிறுத்தி அந்த கலக்கிறது எதுவாக இருந்தாலும் அதையும் தடுத்து நிறுத்தி தூய்மையான நீர் குடிக்கிறதுக்கு பயன்படுத்துறது யூஸ் பண்ணுங்க. இப்போ பர்சல்லே போனால் கூட ஒரு தண்ணி தாகத்துக்கு அந்த தண்ணியை மட்டும் குடிக்க முடியாத அளவுக்கு ஆவல நிலை ஏற்பட்டுள்ளதுங்க.